2025 ஆவணி மாத மூன்றாம் பிறை தரிசனங்க. இன்றைக்கி எதேச்சியாக மாடிக்கு போனேன், மொட்டை மாடிக்கு. டக்குன்னு தரிசனம் கிடச்சிது. அப்படியே ஒரு வீடியோ எடுத்து எல்லாருக்கும் உங்களுக்கு காட்டலான்னு சொல்லி போட்டிருக்கேங்க. மூன்றாம் பிறை தரிசனம் பார்க்குறதுங்கிறது ஒரு மனிதனுக்கு வாழ்நாளில் மிகப்பெரிய தெய்வ தரிசனங்க. யாராலையும் டக்குன்னு அவ்வளோ சீக்கிரம் பார்க்க முடியாது. சொல்கிறாங்கல்ல, வாழ்வில் 1000 பிறை கண்டு நீடூடி வாழணும்னு. இந்த 1000 பிறை கண்டுங்கிறது இந்த மூன்றாம் பிறை தாங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்து வர மூன்றாம் பிறையை ஞாபகமாக வச்சுக்கிட்டு பாருங்கள். ஒவ்வொரு அமாவாசை முடிந்த உடனே மூன்றாம் நாள் மூன்றாம் பிறை தாங்க. அது இந்த மாதிரி ஆவணி மாதத்தில் விநாயகர் சதுர்த்தியோட நமக்கு இந்த மூன்றாம் பிறையை பார்க்குறது, அந்த விநாயகர் பெருமான் எல்லா வளங்களையும் நலங்களையும் நமக்கு அள்ளி கொடுப்பாருன்றதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லைங்க. வாழ்க வளமுடன்.